வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேச்சிப்பாறை அணையினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிறிஸ்டி வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பேச்சிப்பாறை அணை அப்படின்றது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பெரிய அணையாகத்தான் இருக்கிறதா. இது வந்து தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பேச்சிப்பாறை எனும் இடத்துல தான் அமைந்திருக்கிறதா. இது வந்து மாவட்ட தலைநகர் நாகர்கோவில இருந்து பார்த்தீங்கன்னா 43 கிலோமீட்டர் 27 மைல் தொலைவில் தான் அமைந்திருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இந்த அணை வந்து கோதை ஆற்றின் குறுக்கே வந்து கட்டப்பட்டுள்ளதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அணை வந்து 1897 தொடக்கம் 1906 அந்த காலகட்டத்தில் வந்து இந்த ஐரோப்பிய பொறியியலாளர் வந்து மின்ஜின் என்பவரால் தான் வந்து அப்போதைய திருவாதங்கூர் மகாராசா மூலம் வந்து திருநாள் காலத்தில் வந்து கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறதாம். இதன் வந்து அப்போதைய கட்டுமானத்திற்காக வந்து செலவழிக்கப்பட்ட தொகை பார்த்தீங்கன்னா 26.1 லட்சம் தானாம். இவ்வணை வந்து கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் ராதாபுரம் தாலுகாவின் விவசாயம் மற்றும் குடிநீர் தேவையை வந்து பூர்த்தி செய்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அணை பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை தொடர் அடிவாரத்தில் வந்து கட்டப்பட்டுள்ளது. இந்த அணையின் உயரம் முதல் வந்து 42 அடியாக இருந்ததாம். பின்பு வந்து 1964ஆம் ஆண்டு மேலும் வந்து 6 அடிகள் வந்து கூட்ட முடிவு செய்து 1969ஆம் ஆண்டுல வந்து அணையின் உயரம் வந்து 48 அடியாக வந்து கட்டி முடிக்கப்பட்டதாம். இது வந்து காமராஜர் ஆட்சி காலத்துல நடந்ததாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா சுமார் 50,000 ஏக்கர் நிலம் இதனால் வந்து பாசன வசதி பெறுகிறதாம். அணையின் நீர்மட்டம் வந்து உயர்த்தப்பட்ட பிறகு வந்து 3.75 TMC தண்ணீர் வந்து கூடுதலாக நிரப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேச்சிப்பாறை அணையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.